ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் முப்பது நாளில் நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணால் ஆறாயிரம் ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வார சம்பளம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அப்போல்லாம் நார்மலாக வார வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில கம்பெனிலையும் வார சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாத சம்பளம் வாங்கினாலே நம்மளால் வந்து முழுசாக சேவ் பண்ண முடியறதில்ல. இதில் வந்து வார சம்பளம் வாங்குறவங்க சேவ் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நம்ம எப்படி சம்பளம் வாங்குகிறோமோ அப்படி சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். மாத சம்பளம் வாங்கினா மாதத்துக்கு ஒரு முறை சேவிங்ஸை எடுத்து வைக்கணும். வார சம்பளம் வாங்கினா வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சேவிங்ஸை எடுத்து வச்சாதான் வார சம்பளம் வாங்குறவங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த முப்பது நாளில் ஆறாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஈஸியாக கஷ்டமா அப்படின்னா ஈஸி தான். கஷ்டன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை பண்ணவே மாட்டோம், அதனால் கஷ்டமாக இருக்கும். இதுவே வந்து ட்ரை பண்ணுறவங்க, சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறன்றவங்க ட்ரை பண்ணி பார்த்தா இந்த ஆறாயிரம் ரூபாவை சேவ் பண்ணுறது ஈஸி தான். வார சம்பளம் வாங்குறவங்க இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வாரத்துக்கு ஒரு முறை நம்மளுக்கு பல்கான அமௌண்ட்டு சேல்ரியாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது நம்ம வாரத்துக்கு ஒரு முறை அமௌண்ட்டை எடுத்து வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளாலேயும் வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க மாதிரியே சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த முப்பது நாளில் ஆறாயிரம் ரூபாவை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முப்பது நாளை நான் ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள், ரெண்டாவது பதினஞ்சு நாளுன்னு. ஏன்னா வந்து எல்லாராலையும் முப்பது நாள் சேவ் பண்ண முடியாது. உங்களால் பதினஞ்சு நாள் சேவ் பண்ண முடியும்னாலும் ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். வார சம்பளக்காரவங்க இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து வார சேலரி வாங்குறவங்க வாரத்தில் ஆறு நாள் அல்லது ஏழு நாள் வேலை இருக்கும். அப்படி வாரத்தில் ஆறு நாள் அல்லது ஏழு நாள் வேலை இருக்கும் பொழுது நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை சேலரி கொடுப்பாங்க. அந்த சேலரி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரையும் இப்போல்லாம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கே இப்போல்லாம் எட்நூறுரூபா ஆயிரரூபா அந்த அளவுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எங்கள் வீட்டுக்கு அருகிலும் இது மாதிரி வந்து வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சேலரி வாங்கிக்கிட்டு வருவாங்க. அப்படி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது வாரத்துக்கு ஒரு முறை காய்கறி, அவங்களுக்கு தேவையான பொருள், ட்ரெஸ்ஸு இது மாதிரிலாம் வாங்கிக்கிட்டு வருவாங்க. ஆனால் அதில் நிறைய பேர் சேவ் பண்ணுறாங்களான்னா சேவ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்த வாரத்துக்கான செலவுகளை மட்டும் பார்த்துக்கிறாங்க, நிறைய செலவு தான் பண்ணுறாங்க. வர அமௌண்ட்டை அப்படியே செலவு பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் வேலை இருக்கும் பொழுது நெக்ஸ்ட் வீக்குக்கான தேவைகளுக்கு அவங்க வேலைக்கு போகிறாங்க. சேவிங்ஸ்ன்றதுன்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் செய்யறதில்ல. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு அருகிலே நிறைய பேரை கண் முன்னாடி பார்க்குறோம். இப்போ இந்த முப்பது நாளில் வார சம்பளக்காரவங்க எப்படி நம்ம சேவ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள்.
இங்கே பத்துன்னு போட்டிருக்கேன். பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் சேவிங்ஸு. இந்த பதினஞ்சு நாளை நம்ம எப்படி பிரிச்சுக்கலான்னா, ஃபஸ்ட்டு அஞ்சு நாள், ரெண்டாவது அஞ்சு நாள், மூணாவது அஞ்சு நாளுன்னு பதினஞ்சு நாளை பிரிச்சுக்கிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு நாள், ஃபஸ்ட்டு வாரம் வேலைக்கு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னா ஒரு நாளைக்கு நூறுரூபா. ஒவ்வொரு நாளும் நம்ம நூறுரூபா எடுத்து வச்சோம்னா அஞ்சு நாள் முடிவில் நம்ம ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரியும் சேவ் பண்ணலாம். இப்போ வந்து தினமும் நூறு நூறுரூபா எடுத்து வைக்க போகிறோன்னா இது மாதிரி ஒவ்வொரு நாளும் நூறுரூபா எடுத்து வைக்கலாம். அல்லது வந்து நீங்கள் வார இறுதியில் ஐநூறுரூபா கூட எடுத்து வைக்கலாம். ரெண்டாவது அஞ்சு நாள் நம்ம எப்படி எடுத்து வைக்கலாம்னா ஒவ்வொரு நாளும் இரநூறுபா. முதல் நாள் இரநூறுபாலேருந்து அஞ்சாவது நாள் இரநூறுபா வரையும் ஒவ்வொரு நாளும் இரநூறுபா இரநூறுபா எடுத்து வச்சா அஞ்சாவது நாள் முடிவில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஆயிரரூபா சேவ் பண்ணியிருப்போம். அல்லது வந்து வார இறுதியில் சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே ரெண்டாவது அஞ்சு நாளுக்கான அமௌண்ட்டு ஆயிரரூபா எடுத்து வச்சிடணும். மூணாவது அஞ்சு நாள் மூணாவது அஞ்சு நாளில் நம்ம ஒவ்வொரு நாளும் முந்நூறுரூபா எடுத்து வைக்கணும். அஞ்சு நாளும் தொடர்ந்து அப்படி எடுத்து வச்சா மட்டும்தான் நம்ம அஞ்சாவது நாள் முடிவில் ஆயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். அல்லது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை சேல்ரி வரும் பொழுது ஆயிரத்தி ஐநூறுரூபாவை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம செலவுகளை பார்த்தோம்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத சேவ் பண்ணியிருப்போம். ஆக மொத்தம் வந்து நம்ம பதினஞ்சு நாள் மட்டுமே சேவ் பண்ணாலே மூணாயிரரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணிடலாம். இதுவே வந்து நம்ம மூணாயிரரூபாய் ரவுண்டாக எடுத்து வைக்கணும் அப்படின்னும் பொழுது நிறைய பேரால் முடியாது. ஆனால் அந்த மூணாயிரரூபாவை இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வைக்கும் பொழுது நம்மளால் பதினஞ்சு நாள்லேயே மூணாயிரரூபா சேவ் பண்ண முடியும். இது வந்து பதினஞ்சு நாள் சேவிங்ஸு. நம்ம வந்து முப்பது நாள் சேவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் சேவிங்ஸு மூணாயிரம். இப்போ ரெண்டாவது பதினஞ்சு நாள் சேவிங்ஸும் அதே மாதிரி தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் வந்து ஒன்றாவது நாள்லேருந்து அஞ்சாவது நாள் வரை நூறு நூறுரூபா எடுத்து வைக்கணும். அல்லது வந்து அஞ்சாவது நாள் முடிவில் ஐநூறுரூபா சேல்ரி வந்த உடனே, வார சேல்ரி வந்த உடனே எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி ரெண்டாவது அஞ்சு நாள் சேவிங்ஸை ஒவ்வொரு நாளும் இரநூறுபா எடுத்து வைக்கணும். அஞ்சாவது நாள் நு முடிவில் ஆயிரரூபா இருக்கும். இதுவே நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து சேல்ரி வந்த உடனே ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு செலவுகளை பார்க்கணும். மூணாவது அஞ்சு நாள் சேவிங்ஸு ஒவ்வொரு நாளும் முந்நூறுரூபா அஞ்சு நாளும் எடுத்து வச்சா அஞ்சாவது நாள் முடிவில் நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். அல்லது வந்து நம்ம வார சேலரி வந்த உடனே ஆயிரத்தி ஐநூறுரூபாவை எடுத்து வச்சிடணும். முதல் பதினஞ்சு நாள் சேவிங்ஸு மூணாயிரரூபா, ரெண்டாவது பதினஞ்சு நாள் சேவிங்ஸு மூணாயிரம் ரூபாய். அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். முதல் பதினஞ்சு நாள் சேமிப்பு மூணாயிரரூபா, ரெண்டாவது பதினஞ்சு நாள் சேமிப்பு மூணாயிரரூபா. ஆக மொத்தம் ஆறாயிரரூபா நம்ம முப்பது நாளில் சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நம்ம ஆறாயிரம் ரூபாவை ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள், ரெண்டாவது பதினஞ்சு நாளுன்னு சொல்லிட்டு நம்ம இது இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணும்பொழுது ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதே வந்து ஒரேடியாக நீங்கள் ஆறாயிரம் ரூபாய் ஒரு மாதத்தில் எடுத்து வச்சுருங்க, மற்ற இருக்கிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் மாத செலவுகளை பாருங்கன்னா யாராலையுமே முடியாது. இதுவே வந்து நம்ம வார சம்பளம் வாங்குறவங்களான்னா வாரமானால் நீங்கள் இது மாதிரி அமௌண்ட்டு எடுத்து வைக்கலாம். நீங்கள் மாத சம்பளம் வாங்குறவங்க அப்படின்னாலும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் சேவ் பண்ண முடியும்னா வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி ஆறு வாரமாக நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வாரம் வாரம் இது மாதிரி ஃபஸ்ட்டு மூணு வாரத்துக்கான அமௌண்ட்டு, ரெண்டாவது மூணு வாரத்துக்கான அமௌண்ட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா மாத சம்பளம் வாங்குறவங்களாலையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எல்லாராலையும் வந்து இந்த சேவிங்ஸை ஃபாலோ பண்ண முடியுமான்னா முடியாது. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா குறைவான வருமானமாக இருக்கும், அல்லது வந்து இப்போ இருக்கிற விலைவாசி ஏற்றத்தில் ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபா எடுத்து வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். இதே வந்து வார சம்பளம் வாங்குறவங்கன்னா வாரத்துக்கு வேலைக்கு போகிறோம், வாரமானால் சேலரி வருது, நம்ம எடுத்து வச்சிடலான்னு எடுத்து வைக்க முடியும். நம்ம வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து ட்ரை பண்ணாமல் நம்மளால் முடியாதுன்னு சொல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் சேவ் பண்ண முடியுதா? மூணாயிரரூபா சேவ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாவது பதினஞ்சு நாளும் சேர்த்து சேவ் பண்ண முடியுதா? நீங்கள் வந்து மாதத்துக்கு ஆறாயிரரூபா சேவ் பண்ணுவீங்க. இது மாதிரி வந்து மாதத்துக்கு ஆறாயிரரூபா நம்ம சேவ் பண்ணோம்னா போஸ்ட் ஆஃபீஸில் லாங் டேர்மாக போட்டு வரலாம். இல்லை பிபிஎஃப், ஆர்டி, எஸ்எஸ்ஏ, எஸ்பி இது மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் ஒரு ஆயிரரூபா ஆயிரரூபா போட்டு வந்தாலே ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழித்து பார்க்கும் பொழுது நீங்கள் பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ணியிருப்பீங்க. எப்பவுமே வந்து சின்ன சேவிங்ஸை நம்ம லாங் டேர்மாக போடும் பொழுது மட்டும்தான் நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக மாறும். நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு வேணால் கோல்டாக கூட வாங்கி வைக்கலாம். நம்ம வந்து சேவிங்ஸுன்னு வாயிலாக சொல்லிடுறோம், ஆனால் அதாவது நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது தான் அதில் எவ்வளோ சிரமம் இருக்குது, எவ்வளோ நம்மளால் எடுத்து வைக்க முடியும்னு தெரியும். அதனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், உங்களால் முடியுதா முடியலையா அப்படின்னு நீங்கள் உங்களே ஒரு செல்ஃப் செக் பண்ணிக்கோங்க. இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.